வணக்கம் மக்களே, மீனவர் பிரச்சனைக்கு கண்டிப்பா குரல் கொடுப்பேன்னு சொன்ன நாம் தமிழர் வேட்பாளர் கார்த்திகா பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கார்த்திகா நாம் தமிழர் கட்சியில மாநில மகளிர் பாசறை செயலாளரா இருக்காங்க. லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்துல நாகை மாவட்ட தொகுதி மீனவர்கள் மற்றும் விவசாயிகளோட பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்துல குரல் எழுப்பி தீர்வு காண்பேன்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. கார்த்திகா கோயம்புத்தூர் விளாங்குறிச்சிய சேர்ந்தவங்க. இவங்க ஒரு பிஇ பட்டதாரி. இவங்க கணவர் முருகச்சந்திரகுமார் ஒரு முதுநிலை பொறியாளர். இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. கார்த்திகா நாம் தமிழர் கட்சி தலைமை தேர்தல் பரப்புரையாளராகவும் இருக்காங்க. தாங்கள் ஆட்சிக்கு வந்தா வேதாரண்யம் உப்ப இந்தியா முழுக்க கொண்டு போறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அகல ரயில் பாதை பணிகள் வேதாரண்யம் பகுதியில முடிவுற்ற நிலையில கூடுதலா ரயில்கள் இயக்கவும் அதன் மூலமா உப்ப வெளி மாநிலங்களுக்கு கொண்டு போறதுக்கும் ஏற்பாடு செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. வேதாரண்யம் பகுதியில விளைவிக்கப்படும் உப்பை வச்சு காஸ்டிக் சோடா தொழிற்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அந்த பகுதியில விளையக்கூடிய மளிகை பூக்களை விலை வீழ்ச்சி காலத்துல நறுமண பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படுறதோட மட்டும் இல்லாம மானாவாரி பயிர்களுக்காக வளர்ச்சி திட்ட பணிகளை கொண்டு வர நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. கார்த்திகாவோட பேச்சு திறமைய பத்தி சொல்லியே ஆகணும். ஒரு தடவை பிரச்சாரத்துல கார்த்திகா பேசின பேச்சு மக்களை கவர்ந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல டெல்டாக்காரன்னு சொல்லிட்டு ஒரு உல்டாக்காரன் இருக்கிறதாகவும் அவங்க தமிழ்நாட்டுக்கு காவிரியில இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட கர்நாடகாவுக்கு எதிராக பேசவே இல்லை அப்படின்னும், தமிழகத்துக்கு தண்ணீர் கிடைக்கலனா கூட டெல்டாக்காரன்னு சொல்லிட்டு சுத்தக்கூடிய அந்த உல்டாக்காரனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு பேசியிருந்தாங்க. கார்த்திகாவோட இந்த ஜாடமாடையான பேச்சுக்கள் மக்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்துச்சு. இந்த லோக்சபா தேர்தல்ல நாகை மாவட்டத்துல போட்டியிட்டு கார்த்திகா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள் வாங்கி மூன்றாவது இடம் பிடிச்சிருந்தாங்க. வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பிரபாகரன் மேல ஆணையிட்டு உறுதிமொழி ஏற்றது அனைவரையும் கவர்ந்துச்சு. எதுக்காக பிரபாகரன் மேல சத்தியம் செஞ்சுங்கன்னு செய்தியாளர் எழுப்பின கேள்விக்கு பதில் சொன்ன கார்த்திகா, பதிமூணு கோடி உலக தலைவர்களுக்கு ஆண்டவர், எங்களுக்கான இறைவன் அவர்தான், அதனாலதான் அவர் பெயர் சொல்லி உறுதிமொழி ஏற்றுக்கிட்டதா பதில் கூறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றம் போறது எந்த பிரதமரையும் ஆதரிக்க போகல, காவிரியில இருந்து தண்ணீரை வாங்கி தரதான் போராடுவோன்னு உணர்ச்சி பொங்க பேசியிருந்தாங்க கார்த்திகா. வாக்கு சேகரிக்கும் போது புதுவிதமா வாக்கு சேகரிச்சாங்க கார்த்திகா. இஸ்திரி கடைக்கு போய் இஸ்திரி செஞ்சு வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாங்க. அதே பக்கத்துல இருக்க பூக்கடைக்கு போய் கூவி கூவி பூ விற்பனை செஞ்சு நூதன முறையில வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாங்க கார்த்திகா. வேட்புமனு தாக்கல் செய்ய வரும்போது கரும்பு விவசாய சின்னம் பொறிச்ச துண்டை அணிஞ்சிட்டு வந்து பரபரப்பை ஏற்படுத்தினாங்க கார்த்திகா. சின்னம் வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்குன நிலையில கார்த்திகாவோட செயலாளர் நிர்வாகிகள் பதட்டம் அடைஞ்சாங்க. வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல பேசின கார்த்திகா, பொன் விளையும் மருத மற்றும் நெய்தல் நில மக்களோட வாழ்வாதாரத்தை காப்பாத்த மீத்தேன், செல்கேஸ் போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு விவசாயத்தையும் மீன் வளத்தையும் காப்பேன்னு உறுதிமொழி எடுத்திருந்தாங்க. பல போராட்டங்கள்ல கலந்துகிட்டு மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க கார்த்திகா. கன்னியாகுமரி கனிம வள கொள்ளை, கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி இப்படின்னு நிறைய போராட்டங்கள்ல கார்த்திகாவோட குரல் ஒலிச்சிருக்கு. கடல் பரப்பு முழுக்க முழுக்க மீனவர்களுக்கு தான், அதுல எந்த விதமான தனிப்பெரும் முதலாளிகளோட லாப வேட்டைக்கானது கிடையாது அப்படின்றது கார்த்திகாவோட விவாதமா இருக்கு. மக்களை கொல்லக்கூடிய சாராயத்தை ஒழிச்சிட்டு பாரம்பரிய பானங்களை தயாரிக்கலான்னு தன்னோட கருத்தை முன் வச்சாங்க கார்த்திகா. முந்திரியிலேந்து கோவால தயாரிக்கக்கூடிய ஒயின் ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகவும் அதை ஏன் நாம செய்யக்கூடாது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதனால படிச்சவங்க மட்டும் இல்ல, படிக்காதவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. தான் நாடாளுமன்றத்துக்கு போன அப்புறம் ஒரு மீனவர் இறந்தா கூட தன்னோட பதவியவே ராஜினாமா செஞ்சிருவேன்னு ஆவேசமா பேசினாங்க கார்த்திகா. ஊழல் அப்படின்றது பாலம் கட்டும் போது பண்ற ஊழலோ இல்லனா சாலை போடும்போது கமிஷன் எடுத்துக்கிறதோ ஊழல் கிடையாது. உண்மையான ஊழல் அப்படின்றது ஓட்டுக்கு காசு வாங்குறது தான் அப்படின்னு வெளிப்படையா பேசியிருந்தாங்க. சரியான கம்யூனிசத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுலதான் தனக்கு ஆர்வம் அதிகமா இருக்கிறதா கார்த்திகா சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றதுதான் தன்னோட குறிக்கோள்னு சொல்லியிருந்தாங்க கார்த்திகா. தூத்துக்குடி மாவட்டத்துலதான் கார்த்திகா பிறந்திருக்காங்க. கார்த்திகாவோட அப்பா ஒரு வங்கி மேலாளர், அம்மா குடும்ப தலைவி. கார்த்திகாவுக்கு ஒரு தம்பி, அவங்களும் என்எல்சில வேலை பாக்குறாங்க. கார்த்திகா தன்னோட ஸ்கூல் படிப்பை தூத்துக்குடியில தான் முடிச்சிருக்காங்க. பிசிக்ஸ் மற்றும் மேக்ஸ்ல டுவெல்த்ல நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. கார்த்திகா கோயம்புத்தூர்ல பிஎல்ஜி காலேஜ்ல இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. அப்பதான் முதல் முதலா கோயம்புத்தூர் வந்திருக்காங்க கார்த்திகா. பிஇ முடிச்சுட்டு சிவில் சர்வீஸ் போகணும்னு கனவோட இருந்திருக்காங்க. திருமணம் ஆனதால கனவை தொடர முடியாம போயிருக்கு. அப்போ அவங்க படிச்ச Indian politics, arts and science சம்பந்தமான படிப்பு கார்த்திகாவுக்கு அரசியலுக்குள்ள வரத்துக்கு உதவியா இருந்திருக்கு. கணவரோட வேலை நிமித்தம் காரணமா கார்த்திகா கோயம்புத்தூர்ல இருக்கிற மாதிரி ஆயிருக்கு. திருமணம் முடிஞ்ச ஐந்து ஆண்டுகள் ஜெர்மனில இருந்திருக்காங்க. கார்த்திகாவுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகளும் ஜெர்மனில தான் பிறந்திருக்காங்க. இரண்டு குழந்தைகளும் தாய் வழி கல்வியில தான் படிச்சுட்டு இருக்காங்களாம். மூத்த பெண் ஏழாவது, இளைய பெண் ஐந்தாம் வகுப்பும் படிக்கிறாங்க. இத்தாலி, ஸ்பெயின், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் கார்த்திகா போயிருக்காங்களாம். ஜெர்மனில இருந்ததுனால இந்த கண்ட்ரி எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு கார்த்திகாவுக்கு கிடைச்சிருக்கு. டிரான்ஸ்பரன்சி இன் கவர்மெண்ட் அப்படின்றது ஜெர்மனில இருக்கிறதுனால அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் கார்த்திகாவுக்கு வந்திருக்கு. தமிழ் மக்கள் ஜெர்மனி மக்களை விட அதிகமா உழைக்கிறாங்க. ஆனா அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் அரசு கிட்ட இருந்து கிடைக்கலன்னு வேதனையாவே சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல ஜெர்மனில தமிழர்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க.
ஸ்டுக்காட் அப்படின்ற இடத்துலதான் போராட்டம் நடந்திருக்கு. அந்த போராட்டத்துல கார்த்திகா கலந்துட்டு இருந்திருக்காங்க. அங்கதான் தன்னோட முதல் அரசியல் உரையை தொடங்கியிருக்காங்க கார்த்திகா. சீமானோட கொள்கையால ஈர்க்கப்பட்ட கார்த்திகாவுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் அரசியலுக்கு வர ஒரு தூண்டுதலா அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கார்த்திகா தன்னோட குடும்பத்தோட ஜெர்மன்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்திருக்காங்க. அதுல இருந்து அரசியல் பணியை தொடங்கியிருக்காங்க கார்த்திகா. கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டு நாகைக்கு எப்படி நீங்க போட்டியிடுவீங்க அப்படின்ற கேள்விக்கு ஒரு தரமான பதில கொடுத்திருந்தாங்க கார்த்திகா. கன்னியாகுமரி கனிம வள கொள்கைக்காக போராடி இருக்கேன், நான் கன்னியாகுமரி பொண்ணு கிடையாது. கூடம்குளம் அணு உலைக்கு எதிராக போராடி இருக்கேன், ஆனா கூடம்குளம் பொண்ணு நான் கிடையாது. முல்லை பெரியார் அணைக்காக போராடி இருக்கேன், நான் தேனி பொண்ணும் கிடையாது. பெரந்தூர் விமான நிலையம் அமையக்கூடாதுன்னு போராடி இருக்கேன், நான் பெரந்தூர் பொண்ணும் கிடையாது. இத்தனை போராட்டத்திலையும் போராட்டத்தோட வெற்றிகளையும் ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தோட மகளாத்தான் நான் போராடி இருக்கேன். அதே மாதிரி நாகப்பட்டினம் மக்களுக்காக நான் உண்மையா நேர்மையா போராடுவேன்னு பதில் கொடுத்திருந்தாங்க கார்த்திகா. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள தன்னை மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு விசாலமான ஒரு பார்வையோட மக்கள் தன்னை அணுகுவாங்க அப்படின்னு நம்புறதா சொல்லியிருந்தாங்க கார்த்திகா. இந்த மாதிரி சுவாரஸ்யமான அரசியல் தகவல்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.